ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பீர்பாலின் நல்லறிவு கதைகள் தான் பார்க்க போகிறோம். பீர்பாலோட கதைகள் நிறையவே இருக்குது. ஃபஸ்ட்டு கதை என்ன பார்க்க போகிறோன்னா, பீர்பாலின் மந்திர குச்சிகள். ஒரு நாள் சக்கரவர்த்தி அக்பர் வழக்கம் போல் தனது அரசவையை கூட்டினார். அவர் மக்களின் குறைகளை கேட்டறிய தனி நேரம் ஒதுக்கியிருந்தார். ஒரு நாள் ஒரு வியாபாரி வினோதமான வழக்குடன் நீதிமன்றம் வந்தார். பாதுஷா அவர்களே, ஒரு தோல் பையினுள் தங்க நாணயங்கள் வைத்து அதனை பத்திரமாக அலமாரியினுள் பூட்டி வைத்திருந்தேன். ஆனால் மறுநாள் அலமாரியை திறந்து பார்க்கையில் அந்த தோல் பையை காணவில்லை. என்னிடம் நான்கு உண்மையான வேலைக்காரர்கள் உள்ளனர். அவர்களுள் ஒருவனே இத்திருட்டை செய்திருக்கக்கூடும் என நான் சந்தேகப்படுகிறேன். அவர்கள் நால்வரும் தாங்கள் குற்றமற்றவர்கள் என கூறுகின்றனர். நான் உண்மையை கண்டுபிடிக்க ஒருவரை அடித்தாலும் மற்ற மூவரும் வேலையை விட்டு விடுவர். அவர்கள் நால்வரையும் தண்டிக்காத வகையில் நான் குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும் என கூறினார். இது மிகப்பெரிய பிரச்சனையே. ஏனெனில் சாதாரணமாக அவர்களை அடிப்பதன் மூலம் உண்மையான திருடன் தன் திருட்டை ஒப்புக்கொள்வான். ஆனால் அது அவர்களை துன்புறுத்தும். ஆதலால் தான் அவ்வாறு வேண்டாம் என கூறுகிறீர்கள் என அக்பர் கூறினார். அவர் பீர்பாலை நோக்கி, பீர்பால், இவ்வழக்கை நீ தீர்த்து வைக்க வேண்டும் என ஆசைப்படுகிறேன். உண்மையான திருடனை அப்பாவியான வேலைக்காரர்களை துன்புறுத்தாமல் கண்டுபிடிக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக்கொள் என்றார். தங்கள் ஆசைப்படியே அது நடக்கும் பாதுஷா. தாங்கள் திருப்திப்படும் அளவுக்கு சீக்கிரமாக இவ்வழக்கை நான் தீர்த்து வைக்கிறேன் என பீர்பால் கூறினார். பிற்பகலில் அந்த நான்கு வேலைக்காரர்களையும் பீர்பால் அழைத்து அவர்களை விசாரணை செய்தார். நால்வரும் தாங்கள் நிரபராதிகள் என கூறினர். நால்வருள் யார் திருடன் என கூறியிருந்தால் நன்றாக இருந்திருக்கும். இப்போது திருடனை கண்டறிய எனது மந்திர குச்சிகளை உபயோகிக்க வேண்டும் போல் உள்ளது என பீர்பால் கூறினார். பிறகு நான்கு குச்சிகளை எடுத்து அவற்றில் ஒவ்வொருவருக்கும் ஒன்றினை கொடுத்தார். இவை சாதாரண குச்சிகள் என எண்ணி விடாதீர்கள் என எச்சரித்தார். இவை மந்திர சக்தி வாய்ந்த குச்சிகள். இக்குச்சியை நால்வரும் இன்று இரவு முழுவதும் வைத்துக் கொள்ள வேண்டும். யாருடைய குச்சி நான்கு அங்குலம் வளர்கிறதோ அவனே திருடன். இக்குச்சியுடன் நாளை காலையில் வாருங்கள் என கூறி பீர்பால் அவர்களை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார். அப்போது உண்மையான திருடன் பீர்பாலிடமிருந்து தப்பிக்க ஒரு யோசனை செய்தான். தன்னிடம் உள்ள குச்சியில் நான்கு அங்குலம் வெட்டிவிட யோசனை செய்தான். அப்போது பீர்பால் கூறியபடி மந்திர குச்சி நான்கு அங்குலம் வளர்ந்தாலும் அது பழைய குச்சியைப் போலவே காணப்படும். ஆதலால் ஒரு கூர்மையான கத்தியால் அக்குச்சியை நான்கு அங்குலம் வெட்டினான். மறுநாள் காலை நான்கு வேலைக்காரர்களும் தங்கள் குச்சிகளோடு பீர்பாலை காண சென்றனர். அக்குச்சிகளை கண்ட உடனேயே பீர்பால் திருடன் யார் என்பதை அறிந்தார். மற்ற மூன்று வேலைக்காரர்களையும் அனுப்பிவிட்டார். நீதான் அந்த தங்க நாணயங்கள் அடங்கிய பையை திருடியவன் என எனக்கு தெரியும் என பீர்பால் மீதமிருந்த ஒரு வேலைக்காரனிடம் கூறினார். எவ்வாறு கண்டறிந்தேன் என்றால், நான் கொடுத்த குச்சிகள் எந்தவித மந்திர சக்தியும் உடையவை அல்ல. அவை சாதாரண குச்சிகளே. யார் உண்மையான திருடன் என அறிந்து கொள்ள நான் வீசிய வலை உன்னுடைய குற்ற உணர்வை உன்னை நான்கு அங்குலம் வெட்டிட செய்தது. பீர்பால் சக்கரவர்த்தி அக்பரிடம் அவனை அழைத்துச் சென்று நடந்த அனைத்தையும் கூறினார். பீர்பாலின் திறமையை சக்கரவர்த்தி மெச்சினார். எங்கு அந்த தங்க நாணயங்கள் அடங்கிய பையை மறைத்து வைத்து என குற்றத்தை ஒப்புக்கொண்ட திருடனிடம் கேட்டார். தனது தங்க நாணயங்கள் திரும்ப கிடைத்ததை எண்ணி வியாபாரி மகிழ்ச்சி அடைந்தார். எல்லோரும் பீர்பால் மீது புகழ் மழை பொழிந்தனர்.